நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புரியும். பாதியில் நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்ட ரேகைகள், அபூர்வ ரேகைகள் வரிசையிலே அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் நாற்பத்தி நான்கு, அதில் விதி ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். விதி ரேகை ஒரு சில நேரங்களில் அதிர்ஷ்ட ரேகையாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது விதி ரேகை அதிர்ஷ்ட ரேகையாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம போர்டுக்கு வந்துடுவோம், அப்பதான் உங்களுக்கு சூப்பராக நல்லா கிளியராக விளங்கும். இப்போ இது ஒரு கைரேகை அமைப்பு. இந்த கைரேகையில இந்த சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. இப்படி நேரா கீழ இருந்து வந்துருச்சுன்னா இந்த விதி ரேகை நல்ல சிறப்பான அமைப்பு. இந்த சனி மேட்டுக்கு கீழே அந்த கங்கண மேடுன்னு சொல்லுவோம். இது இந்த கங்கண மேட்டுல இருந்து நேரா விதி ரேகை சனி மேட்டுக்கு வந்ததுன்னா இது சனி ரேகை, விதி ரேகை, வேலை ரேகை, தன ரேகை, தானி ரேகை எல்லாம் சொல்லுவோம். இந்த ரேகை தான் வாழ்க்கையில் நீங்கள் எதற்காக பிறந்தீர்கள், என்ன வேலை செய்ய வேண்டும், என்ன கர்மம் செய்ய வேண்டும். கர்மம்னா வேலை, என்ன வேலை செய்யறதுக்காண்டி இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத இந்த கையில உள்ள ரேகைகளை பார்த்தே சஜஷன் பண்ணிடலாம். இதெல்லாம் செய்ய முடியும், இதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் நம்ம முயற்சி பண்றது நம்மளுடைய வேலை. முடிவு வந்து அதாவது இயற்கையோட பிரபஞ்சத்தோட வேலை. அதுக்கு தான் நம்ம கை. நம்ம என்ன செஞ்சோம், என்ன செய்யறோம், என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத கண்ணாடி மாதிரி காண்பிக்கக்கூடியது நம்ம கைரேகை. இது எல்லாருக்கும் நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். கைரேகை என்பது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்குன்னு ஜாதகம் சரியா இல்லைன்னு நான் சொல்லல. சாதகமும் ஜாதகமும் சாதகமாக சொன்னால் சாதக ஜாதகமாக இருக்கும். உள்ளது உள்ளபடி சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு உள்ளது உள்ளபடி சொன்னோம்னா கோவிச்சுக்கிறாங்க. அதாவது ஜாதகம் என்பது சாதகமாக சொல்வது ஜாதகம். கைரேகை என்பதை மாறாமல் இருப்பது கைரேகை. இப்போ ஜாதகத்துக்கு ஆப்லாம் வந்துருச்சு. ஆப்பில் பார்த்த உடனே உடனே இந்த நேரத்தில் இந்த தசை புத்தி நடக்குதுன்னு சொல்லிவிடலாம். ஆனால் கைரேகையில் என்ன தசை என்ன புத்தி நடக்குது, எந்த நேரத்தில் என்ன நடக்குங்கிறத கையை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறது நிறைய உண்மைகளை வெளிவரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம நேரம் சரி தப்பாக போட்டோம்னா தப்பாக போயிரு ஜாதகம். இதை கைரேகையில தப்பு வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அதை பார்க்க மட்டும் தெரிஞ்சால் போதும், கிளியராக உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம விதி ரேகை கங்கணமேட்லேருந்து நேராக ச சனி மேட்டுக்கு போயிடுச்சுன்னா அந்த ரேகை விதி ரேகை சனி ரேகைன்னு சொல்லுவோம். சனி வந்து வேலையை கொடுக்கக்கூடியவர். இந்த சனி இந்த இந்த ரேகை விதி ரேகை எப்பொழுது எந்த வயதில் ஆரம்பமாகிறதோ அப்பதான் நீங்க சம்பாத்தியத்துக்கு சம்பாத்தியம் உங்களுக்கு வரும், வேலை கிடைக்கும், தொழில் அமையும், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கையை பார்த்து என்ன மேடு எப்படி இருக்கு, கை எந்த தரத்தில் இருக்குது, ரேகை எப்படி இருக்குது, துண்டு போடாம வெட்டு போடாம இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஒரு முடிவு பண்ணணும். இப்ப இந்த விதி ரேகை சனி மேட்டுக்கு போகாம நேரா கங்கண மேட்டுல ஆரம்பிச்சு நேரா இறுதி ரேகைக்கு வந்து வந்து சூரிய மேட்டுக்கு போயிடுச்சு சார். இப்ப சூரிய மேட்டுக்கு இந்த ரேகை போகுதுன்னா இப்படி வந்து நேரா போகுது, இந்த சனி மேட்டுக்கு போற ரேகை சூரிய மேட்டுக்கு, இதுதான் அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய அதிர்ஷ்ட ரேகையாக மாறுகிறது. விதி ரேகை அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரி வந்து போச்சுன்னா அது அது உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வியாபாரம் மூலமாக, தொழில் மூலமாக வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றம், திடீர் பணவரவு, திடீர் பிராப்தி எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விதி ரேகை நல்லா இருந்தாவே அவர்களுக்கு குழந்தை இருக்கும், மனைவி மக்களோடு சிறப்பாக வாழ்வார்கள், படிப்படியான முன்னேற்றம், வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. கை ரேகைகள் எல்லாமே நல்லா இருக்கு. முக்கியமா இறுதி ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை நல்லா இருந்து சூரிய ரேகையும் நல்லா இருந்தா புகழ் கிடைக்கும் சார். உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னா சூரிய ரேகை தேவை. உலகத்துக்கு தெரிய வேண்டியதில்லை, பணம் மட்டும் இருந்தா போதும்னா விதி ரேகை நல்லா இருந்தாவே போதும், பணம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுலேயும் இது சூரிய மேட்டுக்கு போயிருச்சுன்னா அதிர்ஷ்டம் தானாக வந்து விடும். அதாவது அளவுக்கு அதிகமான பணம், நம்ம எதிர்பார்க்காத பணம் வந்து சேரும். வியாபாரம் மூலமாகவோ தொழில் மூலமாகவோ வேலை மூலமாகவோ நல்ல வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அது உங்கள் கர்ம பலனாகிவிடும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரேகை ஓட ஆரம்பிக்கும். அதான் கர்ம ரேகை, விதி ரேகை. அந்த விதி ரேகை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா பிஸ்னஸ் மூலமா நல்ல வருமானம் வரும். பெரிய வீடு, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், அன்பான வாழ்க்கை சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இந்த விதி ரேகை நேரா இங்க ஆரம்பிச்சு நேரா குருமேட்டில் போய் முடியுது சார். அந்த இறுதி ரேகைக்கு வந்து அப்படி குருமேட்டில் போய் முடியுது. இதுவும் ஒரு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பாகும். இந்த விதி ரேகை சனிமேட்டுக்கு தான் போகணும், அதுதான் ரூலு. அதை மீறி இந்த பக்கம் சூரிய மேட்டுக்கோ இல்லை குருமேட்டுக்கோ போச்சுன்னா அதிர்ஷ்டக்குரிய அதிர்ஷ்ட ரேகையாக மாறுகிறது. இப்ப குருமேட்டுக்கு இந்த சனி ரேகை விதி ரேகை போகுது சார் அப்படின்னா அவர்கள் ஜாதி விட்டு மதம் விட்டு மாறி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணை, வாழ்க்கை இணை ஒரு நல்ல வசதி படைத்தவராக இரு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அவரை திருமணம் செய்த கொண்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே ஒரு பலன்தான். ஆண் கையில இருந்தாலும் பெண் கையில் இருந்தாலும் வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்வில் மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். அதாவது மதம் விட்டு ஜாதி விட்டு இனம் விட்டு திருமணம் செய்து செல்வ சீமானாக, இதுதான் முக்கியம். இந்த குரு மேடு வந்து ஒரு அதிகாரம் உள்ள மேடு. அந்த அதிகாரம் உள்ள மேடு, அதாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில திருமணத்துக்கு பிறகு நல்ல செல்வ நிலை, வீடு, வாகனம், வசதி, நல்ல மனைவி, அன்பான மனைவி, நல்ல குழந்தைகள் எல்லாமே எல்லாமே சூ சூ சூப்பராக நல்லா கிடைச்சி வாழ்வையில் வாழ்வில் வெற்றி பெற்று திகழ்வார். வெற்றியோடு அதிர்ஷ்டத்தோடு திகழ்வார். இந்த சனி ரேகை, இந்த விதி ரேகை சனி மேட்டுக்கு தான் போகணும். ஆனா குரு மேட்டுக்கோ சூரிய மேட்டுக்கோ போச்சுன்னா அது அதிர்ஷ்ட ரேகையாக மாறி மக்களுக்கு, அதாவது யாருக்கு ஓடுதோ அவங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறது. எந்த வயதில் அப்படிங்கிறத நம்ம கையை பார்க்கணும். கை எந்த தரமான கை, அதாவது சூரிய ரேகை எப்போ ஆரம்பிக்குது, இந்த ஆயுள் ரேகையிலிருந்து கிளை எப்போ ஆரம்பிக்குது, இந்த ரேகையினுடைய பலன்கள் எப்பொழுது ஆரம்பிக்கும். அதை ஒரு சில பேருக்கு இது கீழே இருந்து ஆரம்பிக்காது, நடு கையில இருந்து ஆரம்பிச்சு இப்படி போகும். இந்த குருமேட்டுக்கு போவோம், இந்த இது போகும். எந்த வயதில் இருந்து ஆரம்பிக்குது. இப்ப நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். அவர்களுக்கு இப்ப இது இந்த மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, இருக்குதான்னு பாருங்க. இது எந்த வயதில், இங்க இருந்து இங்க வரைக்கும் எழுபது வயசு, எந்த வயசுல இருந்து இந்த விதி ரேகை ஆரம்பிக்குதோ அந்த வயதில் இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பமாகிறது. அது குருமேட்டுக்கு போகுதா இல்ல சூரிய மேட்டுக்கு போகுதா சனி மேட்டுக்கு போகுதான்னு போடுங்க. மூணு மேட்டுக்கு போனாலும் அதிர்ஷ்டமே. எந்த வயதில் அந்த அதிர்ஷ்டம் ஆரம்பம் ஆகிறது அப்படிங்கிறது இந்த குருமேட்டுக்கும் சூரிய மேட்டுக்கும் போச்சுன்னா மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்க வாசிக்கலாம். இப்ப அதிர்ஷ்ட ரேகை வரிசையிலே அபூர்வ ரேகை வரிசையிலே இதெல்லாம் அதிர்ஷ்டம் அபூர்வமான ரேகை அமைப்பு, எல்லாருக்கும் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ரேகை அமைப்பு இருந்தா வாழ்வில் அதாவது மிகப்பெரிய லெவல்ல முன்னுக்கு வரத்துக்கு பொருளாதாரத்து முதற்கொண்டு வண்டி, வாகனம், சொத்து, சுகம், நல்ல வீடு, வசதி எல்லாம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க கையை பாருங்கள், கையை பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.